நாம் ஆராதிக்கிற இயேசு, நம்ம தேடி வந்திருக்கிற இயேசு நமக்கு நம்மை வாழ்க்கையை திரும்ப கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது அங்கே இளையகுமாரன், எல்லாரும் சொல்லுவாங்க கெட்டகுமாரன் கெட்டகுமாரன் சொல்லி அவனுக்கு பேரே கெட்டகுமாரன் ஆக்கிட்டாங்க. அந்த இளையகுமார் ரெண்டாவது பையன் தகப்பனிடத்துல போய் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் தன் இஷ்டப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாவற்றையும் அழித்து போட்டு கடைசியில பன்றி தின்னுகிற தவிட்டுனாலே கூட தன் பசி ஆற முடியாத அளவுக்கு, ஐயோ அது கூட எனக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில அவன் வாழ்க்கை போனது. அவன் அந்த சூழ்நிலையில உட்கார்ந்து யோசிக்கிறான், ஐயோ என் தகப்பன் வீட்டுல எல்லாருக்கும் பூரணமான சாப்பாடு இருக்கு, நானும் பசியினாலே சாகிறேனே. இதுதாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில விடுதலைக்கான முதல் படி. ஐயோ எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களே, எல்லாரும் சமாதானமா இருக்காங்களே, நான் மாத்திரம்தானே இப்படி கஷ்டப்படுறேன், நான் மாத்திரம்தானே இவ்வளவு வேதனைப்படுறேன். முதல்ல நம்முடைய வேதனை நமக்கு வேதனையாய் தெரிய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், உபத்திரவங்கள், அதெல்லாம் முதல்ல நமக்கு முதல்ல வேதனையா தெரியும். ஐயோ எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும்தானே கஷ்டப்படுறேன், நான் மட்டும்தானே சிறுமைப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் மட்டும்தானே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்ற காரியத்தை உணர்ந்து அவன் செய்த காரியம், அவன் எழுந்து புறப்பட்டு தகப்பனிடத்துல வந்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஐயோ இனிமே இந்த நாற்றம் பிடித்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இனி இந்த அசுத்தமான காரியம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் எழுந்து அந்த தூசியை உதறி தள்ளிட்டு எழும்பி தகப்பனிடத்துல வந்தான். தகப்பன் அவன் வருவான்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தான். தகப்பன் அவனை தேடி போகவே இல்லை. தகப்பன் இருந்த இடத்துல தான் இருந்துகிட்டே இருந்தார். ஆனா அவன் தூரத்துல வருகிறதை பார்த்த உடனே அவனை போய் கட்டி பிடித்து அணைத்து கொண்டு அவனை திரும்ப, இவன் என் மகன்தான், திரும்ப என்னுடைய பிள்ளைதான் அவன், இவன் மரித்தான் மீண்டும் உயிர்த்தான் அப்படின்னு சொல்லி மீண்டுமாய் அவனுடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும், உயர்ந்த வஸ்திரம், அந்த பாதரட்சை, கையில மோதிரம், அங்க எல்லாரும் விருந்துண்டு கொண்டாடும்படியான ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும்படியான காரியத்தை அங்க அந்த தகப்பன் செய்தான். அதுதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை விட்டு தூரமாய் போய், அல்லது நம்முடைய வாழ்க்கையில இஷ்டப்படியான காரியத்தை செய்து வேதனைகள் பாடுகள் என்று சொல்லக்கூடிய நிலைமையில நம்முடைய வாழ்க்கையில போய் யாரும் உதவி செய்ய முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய நிலைக்குள்ளாய் போன பிறகு, இயேசுவே என்னை காப்பாற்றும், எனக்கு உதவி செய்ய, என்னை வாழ வையும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு, உண்மையாய் கேட்டு அவருடைய சமூகத்திலே ஓடி வந்தால், அவரை நோக்கி பார்த்தால் அவர் நிச்சயமாய் நம்மை அணைத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. திரும்ப நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும், நம்முடைய சுகத்தை திரும்ப கொடுக்கிறவராய் இருக்கிறார், இழந்த சமாதானத்தை திரும்ப கொடுக்கிறவராய் இருக்கிறார், விடுதலையை திரும்ப கொடுக்கிறவராய் இருக்கிறார், நம்மை வாழ வைக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க ஒப்பு கொடுக்கிறது தான் முக்கியம்.
உங்க தூசியை உதறி தள்ளிட்டு, ஐயோ நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அதை உதறி தள்ளிட்டு எந்திரிக்கிறது தான் முக்கியம். மீதி எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. எனவே கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கொடுத்து நம்மை திரும்ப கட்டுகிறவராய், திரும்ப நம்மை வாழ வைக்க ஒரு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.